அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்ஷால்லா நானும் நல்லா இருக்கேன். உங்களுக்காக வந்து நானும் துவா செய்கிறேன். அதுக்காக நீங்களும் துவா செய்யுங்க. அல்ஹம்துலில்லா. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. வெட்னஸ்டே எப்போவுமே நான் சாப்பாடு தருவேன் ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி. அதனால் எனக்கு என்ன நான்வெஜ் செய்யலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, பசங்களை ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வந்து கடைக்கு போயிருந்தார். அவர் கூடவே போயிட்டு சரி நான்வெஜ் எதுனா ஒன்று வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு சரி சிக்கன் வந்து ஒரு 1 கேஜிக்கு பீசஸ்லாம் கரெக்டாக மீடியம் சைஸில் போடுங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த தொடை பீஸ் அந்த மாதிரி கொஞ்சம் எலும்பும் ஸ்கின்னும் சேர்ந்த மாதிரி வாங்கியிருந்தேன். ஏன்னா அந்த மாதிரி இருந்தால் தான் வந்து சிக்கன் வந்து சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ சிக்கனை வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து காஷ்மீரி சிக்கன் மசாலா செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து 1.5 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்க்குறேன். 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு மட்டும் சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஊறட்டும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். சிக்கன் ஊறுற வரைக்கும் நான் வந்து இதுக்கு ரைஸ் வந்து சீரக சம்பா masoore dal போட்டு எனக்கு கிச்சடி செய்ய போகிறேன். அதுக்கான தேவையான வெங்காயம் எல்லாமே எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த சிக்கன் வந்து நல்லா ஊறினதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு பேனில் ஆயிலை ஊற்றிட்டு ரொம்பவுமே அதிகமாக ஊற்ற வேணாம், கொஞ்சமாக வறுத்து எடுக்கிற மாதிரி மீன் வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி வறுத்து எடுக்கிற மாதிரி ஆயிலை ஊற்றி வறுத்து எடுக்கலாம். இது வந்து சீரக சம்பா ரைஸ். இது வந்து ஒரு கிலோ எடுத்திருக்கேன். அதையுமே ஊற வச்சிடலான்ட்டு இது ஊற வச்சுட்டு கூடவே வந்து masoore dal வந்து ஒரு 100 கிராம் கிட்ட எடுத்து வச்சுருந்தேன். அதையுமே ஊற வச்சுட்டேன். ஒரு 15 மினிட்ஸ்க்கு முன்னாடியே ஊற வச்சுட்டா நம்மளுக்கு வந்து சாப்பாடு செய்யும் போது நம்மளுக்கு இது ஆட் பண்ணும்போது நல்லாவே வெந்திருக்கும் நம்மளுக்கு சாப்பாடு. masoore தாலும் இன்றைக்கி ரைஸுமே ஊற வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த சிக்கனையுமே எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ வந்து ரைஸ் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஆயிலை ஊற்றிக்கிட்டு ஆயில் சூடானதும் லவங்கம், பட்டை, ஏலக்காய் கூடவே 2 ஸ்பூன் சீரகத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு இது கூட வெறும் 4 வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் வந்து 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே ஆட் பண்ணி அதையுமே நல்லா பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் வதக்கி விட்டுட்டு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி இலைகள், அப்புறம் கூடவே வந்து ஒரு 5 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அது எல்லாமே ஆட் பண்ணி அதையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. ஏன்னா உப்பு வந்து பத்தலைன்னா நீங்கள் அந்த தண்ணி ஊற்றுவோம்ல நம்ம இந்த ரைஸ்க்காக, அந்த டைமில் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வேணால் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கலர்ஃபுல் நல்லாயிருக்கும். நம்ம அரிசியை ஃபஸ்ட்டே ஊற போட்டதுனால வந்து ஒரு கப்பு ரைஸுக்கு 1.5 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மெஷர்மெண்ட் பண்ணி இன்றைக்கி நான் தண்ணியுமே ஆட் பண்ணி ஊற்றிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு இல்லைனா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க இந்த ரைஸை ஆட் பண்ணிக்கலாம்.
ரைஸை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கலையே masoore dal, அதையுமே ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ரைஸும் அந்த masoore தாலும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம கடைசியாக வந்து தம் கொடுக்க வேண்டியதான். தம் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம கடைசியாக இறக்கும் போது நெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணலாம். ஏன்னா இது 1 கிலோ ரைஸ் இல்லையா, அதனால் பெரிய ஸ்பூனில் 4 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து டேஸ்ட் இன்னும் சூப்பராகவே இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரைஸ்க்கு வந்து தான் இப்போ வந்து காஷ்மீரி சிக்கன் மசாலா செய்கிறேன். ரெண்டுத்துக்குமே காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து குருமாவும் செய்யலாம். இதில் வந்து சிக்கன் குருமா கூட செய்யலாம், உருளைக்கிழங்குலாம் போட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க அந்த சிக்கன் இருக்குது, அதோட ஆயிலே வந்து நான் 2 வெங்காயத்தை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு 4 தக்காளி, இந்த வந்து 1 கிலோ சிக்கனுக்காக நான் 4 தக்காளி எடுத்து நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணி அதை கூடவே வதக்கிக்கலாம். வெங்காயம் பட்டர் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே ஆட் பண்ணி அதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்போ வந்து அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளியோட பேஸ்ட்டையுமே இது கூட ஆட் பண்ணி அந்த தக்காளி பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்குமே நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இது கூடவே வந்து சால்ட்டையுமே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் இதில் பொடி எல்லாமே ஆட் பண்ணலாம். இப்போ வந்து 1.5 ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். 1 ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் பத்திக் மசாலா, 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, கூடவே வந்து 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள் எல்லாமே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போது ஒரு கப்புக்கு வந்து ஒரு 1/2 கப் வந்து நம்ம தயிரை ஊற்றிக்கலாம். தயிர் வந்து புளிப்பு சுவை வந்து இன்னும் அதிகமாகவே தரும், சிக்கன் சாஃப்ட்னஸ் ஆகும். இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம காய்ச்சின பால் இருக்கு இல்லையா, அந்த பாலை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம காய்ச்சின பாலையுமே ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கன் துண்டுகள் எடுத்து வந்து நம்ம ஒன்று ஒன்றா போட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு 1 கப் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். அந்த சிக்கன்லாம் நல்லா வேகட்டும். ஏன்னா வெந்தால் தான் நல்லாவே இருக்கும், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு சாஃப்ட்னஸாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வெந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நம்ம கடைசியாக வந்து கொத்தமல்லி இலைகளை தூவி இறக்க வேண்டியது தான். நம்மளுக்கு சூப்பரான காஷ்மீரி சிக்கன் மசாலா ரெடி. இது வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி கிச்சடி, நெய் சாதம், கூடவே வந்து டிஃபன், சுட சுட சாதத்துக்கு எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இது வந்து நான் லஞ்சுக்கு மட்டும்தான் வச்சுருக்கேன். ஏன்னா லஞ்சுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது எங்களுக்கு பசங்க சாப்பிட்டுட்டு நான் ஒரு ஆள் சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மீதி இருக்க சிக்கனை வந்து கிரேவியை நைட்டு வந்து நான் வந்து சப்பாத்தி சுட்டு சாப்பிட்டாச்சு. டேஸ்ட்டு அதுக்கு சூப்பராகவே இருந்தது. நான்குமே நல்லாயிருக்கும். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.